Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஆதியாகமம் 40:13. கர்த்தர் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அதுவும் எப்படியாக? அவர் நம் தலையை உயர்த்தி மறுபடியும் நம் நிலையிலேயே நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இவ்வுலகிலே பல சூழ்நிலைகள் காணப்படலாம். நாம் பல நேரங்களிலே ஒதுக்கப்பட்டு, தாழ்த்தப்பட்டு, நிராகரிக்கப்பட்டு, வெட்கப்பட்டு, அவமானப்பட்டு காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். எந்த இடத்திலே நீங்கள் தலை குனிந்தீர்களோ அதே இடத்திலே உங்கள் தலையை நிமிரச் செய்ய என் தேவனால் முடியும். நிச்சயமாகவே அவர் நம் தலையை உயர்த்தி மறுபடியும் நம் நிலையிலே நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். இதை நாம் ஆணித்தரமாக விசுவாசிக்க வேண்டும். ஒருவேளை கால சூழ்நிலைகள் நம்மை இன்னும் கர்த்தரை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலையிலே காணப்படலாம். அப்பொழுதெல்லாம் இந்த அருமையான வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து, கர்த்தாவே, என்னை இகழ்ந்தவர்கள் மத்தியிலே, என்னை கேவலப்படுத்தினவர்கள் மத்தியிலே என் தலையை உயர்த்தியருளும் என்று ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு இறங்கி நம் தலைகளை உயர்த்தி மறுபடியும் நம் நிலையிலே நிறுத்தி வைப்பார். அப்படியாக அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே நாம் கர்த்தருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு நீர் தயவாய் இறங்கி எங்களை உயர்த்தி மறுபடியும் எங்கள் நிலையிலே நிறுத்தி வைப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆசீர்வதித்து எங்களை மென்மேலும் உயர்த்தி வருவதற்காய் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணித்து நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.